Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மீடியா ஒரு மாதிரி ஷாக்கா இருக்கு, அப்படியே போயிட்டே இருக்கு. இனிமே இந்த இந்த ஹால்லாம் பத்தாது, விரிஞ்சிக்கிட்டே இருக்கு. ரொம்ப நன்றி. மீடியா இவ்வளோ பெருசா வந்திருக்குன்னு பார்க்கும்போதே வந்து படத்தினுடைய வெற்றி தெரியுது. இந்த காலத்துல படம் எடுப்பது வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்லாம் சொல்ல, படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸி, அதை திரையிடுறது ரொம்ப கஷ்டம். வெளியே வந்து வெளியே வந்தா ஓடுறது அதோட கஷ்டம். ஒரு நல்லா நல்லா இருக்கிற படத்துக்கு கூட வந்து தியேட்டருக்கு வந்து ஜனங்கள் வர்றதில்லை. நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா ஏய் பார்க்கல அந்த படம் நல்லா இருக்குன்னா அது ஓடிடியில் வந்து பார்த்துக்கலாமா? அது இந்த என்னது இது பைரசி எல்லாம் தமிழ் ஆர்டிஸ்ட்ல பார்த்துக்கலாம், அவரு டெலிகிராம் டெலிகிராம்ல டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாமா? இப்படிதான் இருந்தா இருக்காங்க ஜனங்க. இல்லை பெரிய ஹீரோஸ் அப்படின்னா அவங்களுடைய ஹீரோஸ் அப்படிங்கிறதுக்காக அதை போய் பார்த்து என்ஜாய் பண்றதுக்கு அதுக்காக போறது. அதை மீறி வந்து ஒரு படம் ஓடுது அப்படின்னா அது வந்து பெரிய டாப் ஸ்டார், இன்னைக்கு வந்து பெரிய மார்க்கெட்ல இருக்கிற ஹீரோஸாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அதுக்கப்புறமா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான். அதை மீறி போகுதுன்னா ரொம்ப பர்சன்டேஜ் ரொம்ப கம்மி. அப்படி இந்த படம் அதை மீறி ரிவ்யூஸ் மட்டும் இல்லை, பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. யாருமே தப்பாவே சொல்லலை இந்த படத்தை பற்றி. எல்லா ரிவ்யூஸும் பார்த்தேன், ஆல்மோஸ்ட் எல்லாம் நல்லா சொல்லியிருந்தாங்க. அது மீறி இந்த படம் நல்லா வெற்றி சொல்லப்படுது. இப்போ simran அவங்க ஹஸ்பண்டும் நேற்று நைட்டு தான் பிவிஆர்ல படம் பார்த்தாங்கன்னு சொன்னாங்க. டிக்கெட்டு முதல்ல வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் தான் இருந்துச்சு. சரி பார்த்துட்டு இந்த வேகமாக போகலான்னு நான் பத்து மணிக்கு தான் ஷோன்னு சொல்லிட்டு ஒன்பது ஐம்பது படம் ஃபுல்லாக ஃபுல்லாகிடுச்சு. ரெண்டே ரெண்டு சீட்டு தான் வேகன்சி இருந்தது. அது என்னன்னு பார்த்தா அது வந்து அந்த மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளிகள் சீட்டான், அதுதான் வேக்கேட்டாக இருந்தது. ஸோ ஒரு தேர்ஸ்டே நைட் ஷோ வந்து எயிட் தேர்ட்டி ஷோவா பிவிஆர். ஸோ அதெல்லாம் வந்து that is மிகப்பெரிய வெற்றி படம் தான் அது. அதனால சக்சஸ் மீட் கொண்டாடுறது நியாயமான வெற்றி. எனக்கு நிறைய பேர் that is very important. நான் வந்து இட்லிஸ்டுக்கு வந்து சக்சஸ் மீட் கொண்டாடலாம்னு நினைச்சேன். நான் ஓடி அது போய் தெரிஞ்சிடும். அதனால இது வந்து அது மாதிரிலாம் தெரியாது. உண்மையான வெற்றின்றது எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படி ஒரு வெற்றி சந்திப்பில் என்னை அழைத்ததற்கு நன்றி சார், தியாகராஜன் சார். நான் என்னோட ஆஃபீஸ்ல வந்து concentration is the only secret of சக்சஸ்ன்னு ஒரு போர்டு எழுதி வச்சிருக்கேன். அது எதுவாக இருந்தாலும் ஸோ அதுதான் இங்க வெற்றி பெற்றிருக்கு. தியாகராஜன் சார் வந்து இப்ப பார்க்குற தியாகராஜன் சார் செட்டில் இருக்கும்போது அவர் சிரிப்பே வேற மாதிரி இருக்கும். சிரிப்பாரு எங்களை பார்த்த உடனே. ஆனா உள்ளுக்குள்ள மைண்ட்ல வந்து அடுத்த ஷாட் என்ன, இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்களா, அந்த ஆர்டிஸ்ட் எப்ப அனுப்பணும், இவங்க அது இல்லாம இவங்களுக்கு செட்டில் பண்ணியாச்சா, அவங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும், அடுத்தது இந்த செட்டு ரெடி ஆயிடுச்சா, காஸ்டியூம்ஸ் ரெடி ஆயிடுச்சா, இதெல்லாம் மைண்ட்ல ஓடிட்டு இருக்கும் ஒரு டைரக்டர். இதை மீறி ஒரு சிரிப்பு சிரிக்கும் போது எப்படி உண்மையா சிரிக்க முடியாது இல்லையா, அப்படிதான் இருப்பாரு. ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபுல்லாக இருக்கும், டைரக்ஷன் இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஷார்ட்லேயுமே வந்து அது வந்து நல்லா இருந்தா வந்து உடனே அப்ரிஷியேட் பண்ணுவாரு. Super sir, super sir, sir நல்லா உண்மை நல்லா இல்லை, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு. அப்புறம் குறை இருந்ததுன்னா அந்த ஒன் மோர் சார் அப்படின்னா அதான் யாரு அப்படின்லாம் பார்க்க மாட்டார். மற்றபடி என்ன மாதிரி எல்லாம் அவரு சத்தமெல்லாம் போட மாட்டாரு செட்ல, ரொம்ப சாஃப்ட் தான் அந்த சைலண்ட். ஆனா அவர் வரும்போது டக்குன்னு நாங்கள் எல்லாரும் பேசிட்டா கூட சைலண்ட் ஆயிடுவோம். முக்கியமா prashanth சைலண்ட் ஆயிடுவாரு. அதனால வந்து அங்க வந்து அவர் டைரக்டரா தான் பார்ப்பாரு. ஸோ அப்படி அந்த கான்சன்ட்ரேஷன் prashanth கூட அந்த நடிப்புலெல்லாம் வந்து ஆக்சுவலாக நானும் என் ஒய்ஃபு வந்து இந்த படம் பார்த்தோம். என் ஒய்ஃப் சொல்றாங்க, prashanth என்ன ஒரு மெச்சூரிட்டி லெவல் வந்துச்சுங்க அப்படின்றாங்க. சரி, அதாவது அப்போ யூத்ல வந்து எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்றது அர்த்தம் இல்லையே. ஸோ அந்த கண்ணு தெரியாத நடிக்கிறது வந்து முதல்லயே உண்மையா இருக்கணும். ஆனா அதுக்கப்புறம் அந்த பொய் அது தெரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு. கண்ணு தெரியாத மாதிரி நடிக்கணும், பட் ஆடியன்ஸுக்கு தெரியும் கண்ணு தெரியாது தெரியும் அப்படின்ட்டு. அது அப்புறம் உண்மையாவே கண்ணு போனதுக்கு அப்புறம் எப்படி நடிக்கணும், எவ்வளவு விஷயங்கள் அந்த இதெல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு லெவல் மேல போச்சுனாவே ஓவர் ஆக்டிங் ஆகிடும். ரொம்ப டவுனாகவும் போகக்கூடாது. அந்த மீட்டர் வந்து அழகா மெயின்டைன் பண்ணியிருந்தாரு. prashanth உக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மேலும் பல படங்களை பண்ணணும், மிகப்பெரிய வளம் வரணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். simran simran வந்து கொண்டாட்டம் தான் எனக்கு ஞாபகம் இருந்தது. முதல் முதல்ல அவங்க கொண்டாட்டம் பண்றதுக்கு ஆக்சுவலா வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு படம் வந்து இப்போ தர்ம சக்கரம்னு நினைக்கிறேன். அதுக்காக வந்து நான் அவங்கள பார்த்தேன் பாம்பேல. அதுக்கப்புறம் அதை விசாரிச்சு அப்புறம் கொண்டாட்டம்ல அர்ஜுன் படம். ஆக்சுவலா ராமோஜி ஃபிலிம் சிட்டியில எடுத்த முதல் தமிழ் படம் கொண்டாட்டம் தான்.
அப்ப அந்த படம் ஷூட்டிங் போகிறதுலாம் தமிழ் சுத்தமாக வரவே வராது. ஸோ ப்ராம்ப்டிங் தான் யாராவது. ஸோ ப்ராம்ப்டிங்கும் போது சார் நீங்கள் ப்ராம்ப்டிங் பண்ணுங்க சார், நீங்கள் ப்ராம் ப்ராம்ப்ட் பண்ணுங்க அப்படின்னு. சரி, நான் இதுக்காக நான் டைலாகை பயனாக பண்ணிட்டு நான் சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு நான் ஏதாவது பேசும்போது கையெல்லாம் அப்படின்னா அந்த ஆக்ஷன்லாம் வந்து நேச்சுரலாக வரும் இல்லையா? அந்த மாதிரி ஆஹ் உங்களுக்கு இந்த வீடு பெருசுன்னா அவங்களுக்கு அந்த இது பெருசுன்னா அந்த தாத்தா அது பெருசுன்னா அதுக்காக நான் அப்படின்னு நான் டைலாக் மறந்துட்டேன்னா என்ன, நான் இங்க இருக்கேன்னா அவங்க அங்க இருப்பாங்க, நான் காலி கூட போவேன். ஆனா நான் இப்படி கை இப்படி இருக்கு அதே மாதிரி பேசுவாங்க. நான் கை நிறுத்திட்டு அவங்க அதே மாதிரி கை நிறுத்திட்டு சார் இல்ல இல்ல நான் டைலாக் மறந்துட்டேன், கட் கட் கட். அதே மாதிரி. ஸோ அந்த பாடி லாங்குவேஜ் கூட அவங்க இங்கதான் பார்க்கணும், ஆனா இங்க என்ன நடக்குதுன்றதை பார்ப்பாங்க. ஸோ I வந்து அதையும் பார்க்கும், இந்த பாடி லாங்குவேஜ் அதே மாதிரி பார்த்து அதையும் ப்ராம்ப்டிங்ல அதையும் யூஸ் பண்ணிப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இன்னைக்கு வந்து பேசிட்டு வந்து கேட்குறாங்க, எப்படி பரவாயில்லையா சார் இப்போ தமிழ் அது அந்த ஒரு ரெண்டு படத்துலயே நட்பு கதையிலேயே நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பஞ்சதந்திரம் கேட்கவே வேணாம், அது வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க. அப்புறம் தெலுங்கு படம் வேற பண்ண பாவா நச்சாரி, இல்லை இல்லை பாவா நச்சாரி நாகார்ஜுனா. ஸோ தெலுங்கு தமிழ்லாம் அப்படி பின்னுறாங்க. இருபத்தொன்பது வருஷம் தான் ஆச்சா நீங்க வந்து இன்னும் வளர நீங்க இன்னும் முப்பது வருஷம் வேலைட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா நமக்கு வந்து நடிப்பு வந்து இவங்களுக்கு நல்லா வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டா உங்க சினிமா விடாது. நீங்க சினிமா விட்டு போகணும்னு நினைச்சா கூட சினிமா விடாது. நாகேஷ் தான் கடைசி வரைக்கும் நடிச்சுட்டு தான் இருந்தாரு. தசாவதாரம் தான் அவருடைய கடைசி படம். அப்ப நடக்கிறதுக்கே பயப்படுவாரு. ஏன்னா அப்ப அவருக்கு கண் பார்வை கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, அதனாலதான் கொஞ்சம் ஸ்லோ ஆகிட்டாங்க தவிர மற்றபடி டைலாக் டெலிவரி அது இதெல்லாம் வந்து அப்பவும் தசாவ தசாவதாரத்துல ஒரு பெரிய இதுதாங்க. எல்லாம் நானும் கமல் சார் எல்லாம் லைனாக உட்காந்து சாப்பிட்டுருக்கோம் டேபிள்ல. அவர் வெஜிடேரியன், அதில் கை கழுவிட்டு போனாரு. கமல் சார் வந்து சிக்கன் சிக்கனை வந்து ரெண்டு ஃபோர்க்கில் அப்படி பண்ணிட்டு இருந்தாரு. போயிட்டு இன்னும் சாகலை, இன்னுமா சாகலை. ஸோ அந்த வயசுலயும் அப்போ வந்து இந்த அந்த ஜோக்கை எல்லாம் மறக்க முடியாது. ஸோ சினிமா நம்மளை விடாது, நீங்க கவலையப்படாதீங்க. நம்ம இருக்கிற வரைக்கும் சினிமா நம்மளை விடாது.